என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ வந்து புலி நகம் இந்த செடி என்ன பண்ணுறீங்கன்னா காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணிடுங்க. இதுவுடைய வேர் எடுத்துக்கங்க ஒன்று. ரெண்டாவது இதுவுடைய காய், அதாவது நகம் மாதிரி இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். அந்த ந அந்த காயை எடுத்துக்கங்க. ஏன்னா இருக்குதா பாருப்பா காவிய தலைவா, ஏன்னா இருக்குதா பாரு. அந்த பல்ல நகத்தை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சிறிதளவு எடுத்துக்கங்க. காப்பு கட்டி அந்த நகமும் அந்த வேரும் இரண்டுத்தையும் ஒன்றாக புடம் போடுங்க. புடம் போட்டு மை போட்டு நல்லா அரைச்சிடுங்க. இது எதற்காக பயன்படுத்தணும்னா, எதிரி யாருனாக இருந்தால் அவங்கள வந்து கட்டு கட்டுவதற்காக பயன்படுத்தலாம் ஒன்று. இந்த வேர் வந்து எதிரி விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் இரண்டு. பில்லி சூனியம் ஏவல் செய்வினை யாருக்குன்னா இருந்துச்சுன்னா அதை வந்து திருப்பி அதை வந்து எடுப்பதற்காக பயன்படுத்தலாம் இரண்டு. மூன்றாவது பிறகு வந்து சூனியம் யாருன்னா இருந்துச்சுன்னா இதுவுடைய வேரை பயன்படுத்தலாம். எப்பொழுதுமே சரி, அதிகமாக இந்த செடி வந்து எல்லாருடைய ஊர்லேயும் கிடைக்கும், எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். பில்லி சூனியம் ஏவல் செய்வினை யாருக்குன்னா இருந்துச்சுன்னா இதுவுடைய வேரையும் இதுவுடைய நகத்தையும், அதாவது அந்த காயம் எடுத்து காய வைத்து பொடி செய்து வீட்டுக்கு எதிரில் ஒரு மஞ்சள் துணியில் போட்டு நீங்கள் தொங்க விட்டுடுங்க. அல்லது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த செடியுடைய வேரையும் அதுவுடைய காயும் மஞ்சள் துணியில் மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டை எல்லாம் கட்டி விட்ருங்க. பில்லி சூனியம் ஏவல் செய்வனு உள்ளே வராது. எதிரிகள் யாருன்னா கட்டு கட்டினாங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வராது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சி வைப்பது மிகவும் உறுதியாகிவிட்டது. அதனால் எல்லா சிஷ்யரும் சரி இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சிக்கு கட்டாயம் வந்துடுங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் சரி மாந்திரீகம் கற்றுக்கணும் அப்படி தான் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனால் இருந்தாலும் சரி எல்லாருமே இந்த கூடு மாந்திரீகம், ஊடு மாந்திரீகம், கருமாந்திரிகம், இதில் எந்த ஒரு மாந்திரி சில சில மாந்திரிகம் தான் கற்றுக்கிறாங்களே தவிர நம்மளை மாதிரி வந்து துர்தேவதைகளை வந்து வணங்குவதற்குரிய எந்த ஒரு மந்திரவாதிகளும் எந்த ஒரு ஆன்மீக ரீதியாக யாரும் சரி இன்னும் வந்து துளரலை. இதான் உண்மை.
ஏன்னா நம்மளுடைய சிஷ்யர்களே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க அவங்க இடத்துல வந்து பயிற்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வளர்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சரி, அவங்களும் வந்து சில சில தவறுகள் செய்கிறாங்க. அதனால் இன்னும் தெளிவாக கற்றுக்கொண்டு பயிற்சி எடுப்பது மிகவும் நல்லது. புரியுதுங்களா? ஏன்னா வந்து தெளிவாக கற்றுக்கொண்டு பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களை தேடி வரக்கூடிய சிஷ்யர்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, பன்னெண்டு வருஷம் அல்லது ஒரு பத்து வருஷமாவது ஒரு குருநாதர்கிட்ட இருந்து நல் நன்றாக பயின்று பிறகு வந்து தீட்சை கொடுப்பதற்கு உண்டான அந்த படிக்கு நீங்கள் வந்து வாங்க. புரியுதுங்களா? சும்மா சாதாரணமாக ஒரு அஞ்சு நாள், ஒரு ரெண்டு வருஷம், ஒரு மூணு வருஷம் பூஜை பண்ணிவிட்டு சில சில விஷயத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் வந்து குரு தீட்சையை கொடுக்கணும், குருவாக மாறணும் என்கின்ற அந்த ஆணவம் அகங்காரம் வந்து உங்களை அழிச்சிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறகு வந்து எல்லாருமே சரி குட்டி சாத்தானை வணங்குவது மிகவும் நல்லது. ஆனால் இருந்தாலும் சரி, குட்டி, குரளி, மோகினி, காட்டேரி, பேய் பிசாசுகள், பூதகணங்கள், பிரம்மராட்சிகள் இதெல்லாம் வணங்குவது மிகவும் எளிதான முறைகள் தான். ஆனால் இருந்தாலும் சரி, எல்லா ஒரு குருநாதர் மூலியமாகவும் சரி அதை பெற்ற பெற்றிட முடியாதது. இதான் ஒரு முன் உண்மையான ஒரு செயல். காளியை வணங்குறவங்களால் அதிகமாக வந்து மலைக்குட்டி சாத்தானோ இல்லை வந்து பூதகணங்களோ இல்லை பேய் பிசாசுகளோ இல்லை மோகினிகளோ அதிகமாக வந்து குரு தீட்சை கொடுக்க முடியாது, தீட்சை கொடுக்க முடியாது. ஏன்னா காளி வணங்குறவங்க முழுசாக தன்னுடைய உடம்புல வந்து காளியை வந்து ஏற்றிருப்பாங்க. ரெண்டாவது காளியை வந்து முழுசாக வந்து ஆட்கொண்டு இருப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே சரி காளி வணங்குறவங்க, காளியை வந்து முழுமையாக வணங்கி குருவாக இருக்கிறவங்க யாரும் சரி சிஷியர்களுக்கு குரளி, காட்டேரி, பேய் பிசாசுங்க, பூதகணங்க இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சிஷியர்களை ஏமாற்றாதீங்க. அதே போல் தவறுகள் செய்யாதீங்க. உங்களுக்கும் தான் நஷ்டம், உங்கள் சிஷியருக்கும் தான் நஷ்டம். ஆ எடுத்துட்டாப்பா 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 கிடைச்சிச்சு பற்றியா அது?
ம் உள்ள போ.
இப்படியா சந்தோஷம். இதுதான் நம்ம சிஷியர் காவிய தலைவன். இவர் வந்து ஆஞ்சநேயர் உபாசர் பண்ணுறாரு. இனி என்ன பூஜை பண்ணப்பா?
இன்றைக்கி ஒரு தேவதை ஆவாகனம் பண்ணேங்க.
என்ன சாமிப்பா அது?
முனீஸ்வரன் ஐயா,
என்ன ஊரில்?
தேவதானப்பேட்டை.
சந்தோஷம்.
அது பச்சையாக இருக்குது பாருங்க அழகா.
இந்தா தாங்க தாங்க மாயன்.
இது வந்து காஞ்சி போனாதான் அந்த புலிநகம் வரும்.
அதான் அதான் அதான்.
இந்த புலிநகம் வந்துச்சுன்னா நம்ம வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த பில்லி சூனியம் ஏவல் சேவினை அதற்காக பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? இதுக்கு இதில் வந்து விதை இதெல்லாம் இருக்குமே, விதை இதெல்லாம் இருக்கும் பார்த்து.
வேறங்க இது இதில் ஏதாவது மருத்துவ குணம் எதனா இருக்குமாங்கய்யா? இருக்குங்களா?
ஆ இருக்குது. இது வழவழப்பு தன்மை கொண்டது. ஆண் என்ன சொல்கிறது, ஆண்மைக்கு கொஞ்சம் மிகவும் எளிதான முறை இது. தப்பு அப்படிப்பா சந்தோஷம். எல்லாருமே சரி, இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சிக்கு வந்துடுங்க.
காய் கையிலாண்ட போகுது.
கண்டிப்பாக மிகவும் நல்லது. நன்றி.